நான் போய் செக்இன் பண்ணிட்டு ரூம் கீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
வெற்றி டே.
என்னடா?
எத்தனை ரூம் புக் பண்ணியிருக்க நீ?
2 ரூமு. ஏன்?
எக்ஸ்ட்ரா ரூம் புக் பண்ண, 3 ரூம் புக் பண்ண.
3 ரூமா? அது யாருக்கு?
எனக்கு தான்டா.
மாமா, எனக்கும் யார் கூட தங்குறதுக்கு விருப்பம் கிடையாது, விட்டுருங்க. நீங்க போய் 3 ரூம் புக் பண்ணுங்க மாமா, பரவாயில்ல.
அகிலா.
விடு மலரு, நான் தனியாவே இருந்துக்கிறேன்.
சரி இங்கே இருங்க, நான் வந்துடுறேன்.
இன்னும் இப்போ லோக்கல்னா நம்ம கெத்தா ஓலாத்தனும் நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் நம்ம சன்ன வெறித்தனம்.
செக்இன் பண்ணியாச்சு. இது ஓன் ரூம் கீ. இது ஓன் ரூம் கீமா. போலாமா?
ஏ மாமா வா நாம போய்
அப்படி என்ன கொழுப்பு அவனுக்கு? சும்மா வார்த்தைக்கு வார்த்தை அவ கூட இருக்க முடியாதுன்னு சொல்றான், அவ கூட பஸ்ல வர முடியாதுன்னு சொல்றான், அவ கூட தங்க முடியாதுன்னு சொல்றான். பெரிய மன்மதர் இவரு. வர கோவத்துக்கு அப்படியே அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் சப்பை ஆக்கிடலான்னு தோணுது.
டக்குலு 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 ஏரியாவே Star.
என்ன சொன்ன என்ன சொன்ன? யாரோட ஹெல்ப்பும் இல்லாம என்னால தனியாவே இருக்க முடியும்னு சொன்னேன்ல. இருடி மாப்ள, இன்னைக்கு உனக்கு ஒரு நல்ல பாடம் கத்துக் கொடுக்குறேன்னா. ம் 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 இதுக்கு நேராக தான் அவனோட ரூம் இருக்கணும். ஆ, அப்ப இதுதான் அவன் பாத்ரூமு.
ஜாலியில ஜிம்மி காட்டாதாமா.
ஓ, பாட்டு பாடிக்கிட்டே உல்லாச குளியலா? இருடி, இப்போ உல்லாச குளியலுக்கு எப்படி வேட்டு வைக்கிறேன்னு பாரு.
நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா.
அகிலா, கரெக்டா முகத்துக்கு சோப் போடுறப்ப வாட்டரை க்ளோஸ் பண்ணி விட்டுறணும்.
சாங்குமா டக்குலு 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 போட்டு வாங்குமா.
அப்பதான் கண்ணு கிண்ணெல்லாம் எரிஞ்சு அப்படியே கதறும்.
டக்குலு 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 ஏரியா தான் தாங்குமா. ஏ ஜாலிக்கு நான் ஜிம்கானாவாமா.
ஆனா அவன் முகத்துக்கு சோப்பு போடுறத நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ, முகத்துக்கு சோப்பு போடுறப்ப எப்படியும் பாடுறத நிப்பாட்ட போறான். அவன் பாடுறத நிப்பாட்டும் போது நம்ம தண்ணியை நிப்பாட்ட வேண்டியதான்.
சொர்க்கமா சொர்க்கமா.
ஆ, பாடுறது நின்றுச்சு. அப்ப முகத்துக்கு சோப்பு போட்டான்னு அர்த்தம். அடைச்சு விட்ரி அகிலா. ம்.
என்ன என்ன? ஏய் ஏய், ஏங்க தண்ணி. ஹலோ, யாரா இருக்கீங்களா? கண்ணெரியுதே.
நல்லா எரியட்டும்டா.
என்ன கேக்குதாங்க? தண்ணி வரலங்க பாத்ரூம்ல.
கத்து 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 கத்துடா கத்து, நல்லா கத்து.
விளையாடா இது. ஐயோ,
பாவம், இன்னைக்கு நீ என்னதான் லோ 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 லோன்னு கத்துனாலும் யாரும் வரப்போறது இல்ல மச்சி.
யாரா கேக்குறீங்களாங்க? தண்ணிங்க எவ்வளவுங்க கத்துறது?
இன்னைக்கு நீ ஃபுல்லா இப்படியே கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். ம் ம்
வெற்றிக்கு ஃபோன் பண்ண வேண்டியதா பேசாம. போனு போனு. டேய் எடுறா. கூட்டு வந்து ஆய் எடு. இவன் வேற போன் எடுக்க மாட்டேங்கிறான். கண் எரியுதே.
ம் அடடடடா, என்ன ஒரு ஆனந்தமா இருக்கு.
வேற வழியே இல்லை. ஆபத்துக்கு பாவம் இல்லை, அவளை கூப்பிடுவோம். போயும் போய் இவகிட்ட போய் ஹெல்ப் கேட்குறோமே, நம்மளுக்கு ரோசமே இல்லாத மாதிரி இருக்குமே. வேண்டாம் வேண்டாம் புகழ, ரோசம் பார்த்தோம் மானம் போயிருமே. அவளுக்கு கால் பண்ணிட வேண்டிதான், வழி இல்லை.
ம் கடைசியா வலிக்கு வந்தியா? வாடி மவனே வா, உன்னை இன்னைக்கு நான் வச்சு செய்றேன்.
ரோசம் பார்த்தா தண்ணி வராது, தண்ணி வரலனா சை கூப்பிட்டு தொலை, நம்ம தலையெழுத்து.
ம் ஹலோ,
ஏய், எங்க இருக்க நீ?
நான் ஏற்காடுல இருக்கேன்.
அது எனக்கு தெரியாதா? என்ன ஜோக்கா? இப்போ எங்க இருக்க நீ ரெசார்ட்ல?
நான் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன? என்ன விஷயம்ன்றத மட்டும் சொல்லுங்க.
சரி, ஒரு முக்கியமான விஷயம்.
நீ என்ன விஷயம்ன்றத சொல்லு, அது முக்கியமா இல்லையான்றத நான் சொல்றேன்.
நேரங்காலம் தெரியாம தயவு செஞ்சு வம்பு பண்ண, சரியா? தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு.
ஹலோ, யார்கிட்ட யார் வம்புழுக்கிறா? நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி வம்பு பண்றேன் கிம்பு பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. முதல்ல நீங்க போனை வைங்க.
ஏய் ஏய் இர்ரி, வச்சிடாத. தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேள்றி.
என்னன்னு சொல்லுங்க.
இங்க எனக்கு தண்ணி வேணும்டி.
என்னது?
குளிக்க தண்ணி வேணும், பாத்ரூம்ல தண்ணி வரல.
சரி.
இங்க நான் குளிக்க வந்தேனா முகத்துக்கு சோப் போட்டேன், இங்க குழாயில தண்ணி வரல. யாருக்கிட்டே சொல்லி கொஞ்சம் மோட்டர் போட சொல்றியா? இல்ல ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வா உன் பாத்ரூம்ல இருந்து.
ஹலோ, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ரூம் சர்வீஸ் மாதிரி இருக்கா? இஷ்டத்துக்கு ஃபோன் பண்ணி மோட்டர் போட சொல்ற, தண்ணி கொண்டு வந்து கொடுக்க சொல்ற. அதெல்லாம் முடியாது. போன வை நீ.
டேய் கேள்றி, நேரம் பார்த்து தயவு செஞ்சு கழுத்தா இருக்காது. ஃபுல்லா சோப்போட இருக்கேன்டி, கண்ணேறி எதிரி, ஹெல்ப் பண்ணுடி.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க. அப்படியே சோப் போட்ட மாதிரியே கதவை திறந்து மெல்ல வெளியில வந்து பாருங்க. லெஃப்ட் சைடுல ஒரு பெரிய லேக் வரும். அங்க போய் ஜாலியா குளிச்சுட்டு வந்துரு. என்னாலலாம் உனக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்க முடியாதுப்பா. பை.
ஏய் திமிரு பிடிச்சவ. போனு காஸ்ட்லி, ஃபோனை உடைக்கக்கூடாது இதுக்கெல்லாம். அதான் முடியாதுன்ட்டால எப்போ எது கூப்பிட்றா? ஹலோ,
தண்ணி கொண்டு வந்திருக்கேன், கதவை திற.
மெயின் டோர் நான் லாக் பண்ணல, உள்ள பாத்ரூம் வரைக்கும் வா. போலியா நீ இன்னும்?
ஓ, நீங்க எங்களுக்கு வேலை சொல்லுவீங்க, அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் போயிடணுமாக்கும்.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? காலையில என்ன சொன்ன? எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, தனியா நானே மேனேஜ் பண்ணிப்பேன்னு பெரிய பஞ்ச் டயலாக்லாம் பேசினா சொல்லி ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள உன் பஞ்ச் டயலாக் எல்லாம் பஞ்சராயி போச்சு ராஜா. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ ராஜா, லைஃப்ல நம்மளால எப்போதுமே தனியாலாம் இருந்துட முடியாது. எல்லா சூழ்நிலையிலுமே எல்லா விஷயத்திலயுமே எதையோ இல்ல யாரையோ சார்ந்துதான் இருக்கணும். அப்படிதான் ராஜா ஆண்டவன் மனுஷனோட வாழ்க்கைய டிசைன் பண்ணிருக்கிறான். அதை விட்டுட்டு நான் பெரிய வீரன் சூரன் எல்லாத்தையும் நானே பண்ணிப்பேன்னு சொல்லி சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத. புரியுதா? இதை சொல்லிட்டு போலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வரட்டுமா?
ஒரு நிமிஷம் இரு.
என்ன
நீ போய் உன் பேக் எடுத்துட்டு இந்த ரூமுக்கு வந்துடு.
இப்பவும் உன் திமிரு அடங்கல? பேக் எடுத்துட்டு என்ன உன் ரூம்க்கு வான்னு கூப்பிடுற? ஆ? உனக்கு வரணும்னு தோணுச்சுன்னா நீ உன் பேக் எடுத்துட்டு ஏ ரூம்க்கு வா.
மலர், இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப அழகா இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி ஏற்காடு வந்திருக்கியா?
சின்ன வயசுல கொடைக்கானல் போயிருக்கிறத அம்மா சொல்லியிருக்காங்க. இங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அகிலா ரூம்ல இருக்காளா?
ஆமாங்க,
தனியா இருந்துப்பாளா?
இருந்துதானே ஆகணும். கொஞ்சம் தைரியமான பொண்ணுதான். இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டு தனியா இருக்கணும்னா கஷ்டமா தானே இருக்கும். புகழ் எங்க இப்படி இருக்காரு? ஏன் இவ்வளோ அடம் பிடிக்கிறாரு? அட்லீஸ்ட் நமக்காகவாவது அகிலா கூட தங்கியிருக்கலாம்ல.
அவர் என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
அவன் அப்படிதான் மலர், ரொம்ப வீம்பு பிடிச்சவன். அவனுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவான். நீ ஃப்ரீயா விடு, நான் மறுபடியும் அவன்கிட்ட அப்புறமா பேசுறேன். ஆ?
இவளையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்க மாட்டா. கத்திக்கு கத்தி சண்டைக்கு சண்டைன்னு தான் நினைப்பா. சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். யாருங்க?
அப்பச்சி கால் பண்றாரு, ஒரு நிமிஷம்.
ம்.
அப்பச்சி சொல்லுங்க.
வெற்றி, நல்லபடியா போய் சேர்ந்துட்டீங்களாயா?
அப்பச்சி வந்துட்டோம் அப்பச்சி, ஹோட்டலில் தான் இருக்கோம்.
ஓ, ரொம்ப குளிர்தாயா?
இல்லை அப்பச்சி பரவாயில்ல, நைட்டு தான் குளிரும்னு நினைக்கிறேன்.
பார்த்து இருந்துக்குங்கய்யா. இந்த தடும மருந்து இருக்கு இல்லையா, அதை கையிலேயே வச்சுக்கய்யா. அப்புறம் சொட்டர் போட்டுக்கணும். இந்த காதுல குளிர் காத்து அடிக்காத மாதிரி தலையை சுத்தி நல்லா இறுக்கி கெட்டுக்கையா.
சரிங்க அப்பச்சி.
வெற்றி, போற இடத்துல பார்த்து கோளாறா இருந்துக்கணும்யா. பொம்பளை பிள்ளைகள்லாம் இருக்குதுங்க, அதுகளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு பத்திரமா பாத்துக்கணும், சரியா?
சரிங்க அப்பச்சி,
நீ நல்லா பாத்துக்குவ, உன்னை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லையா. என் கவலை எல்லாம் அந்த முரட்டு பயல நினைச்சிட்டேன்.
நான் பார்த்துக்கிறேன் அப்பச்சி, நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரியா, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. அப்ப நான் வச்சுட்டுமாய்யா?
ம் சரிங்க அப்பச்சி.
சரியா, சந்தோஷம்யா, சந்தோஷமா இருங்கய்யா.
யாரு?
அம்மா.
கரெக்டாக மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. பேசு.
ஹலோ அம்மா,
என்ன புள்ளைங்களா, ஏற்காடு போய் சேர்ந்துட்டீங்களா?
நல்லபடியா வந்துட்டோமா.
ம், தங்குற இடம்லாம் நல்லபடியா இருக்கா? எந்த குறையும் இல்லையே?
அம்மா, நாங்க தங்கியிருக்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே அசந்து போயிடுவீங்க. இது உள்நாடா வெளிநாடான்னு கேக்குற அளவுக்கு சூப்பரா இருக்குமா.
சரிடி சரிடி. சரி, அகிலா எங்கடி?
அகிலா அவ ரூம்ல இருக்காமா.
புகழ் மாப்பிள?
புகழும் ரூம்ல தாம்மா இருக்காரு.
ம் சரி, உனக்கும் வெற்றி மாப்பிள்ளைக்கும் ஒரு ரூமு, அகிலாக்கும் புகழ் மாப்பிள்ளைக்கும் ஒரு ரூமா?
ம் ஆமாம்மா.
அவளுக்கும் மாப்பிள்ளைக்கும் நடுவுல எந்த பிரச்சனையும் இல்லல்லம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரிடி, பத்திரமா இருங்க. உங்க அப்பா தான் காலையில இருந்து ரெண்டு பேரோட போனும் நாட் ரீச்சபிள்ல இருக்கு. போய் பத்திரமா சேர்ந்துட்டாங்களா இல்லையான்னு மனுஷன் ரொம்ப தவிய தவிச்சிட்டாருடி.
நாங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோன்னு அப்பா கிட்ட சொல்லிடு.
ம் சரிடி, நான் சொல்லிடுறேன்.
ம் சரிம்மா.
சரி, நான் வச்சிடுறேன்.
ஆமாம்மா ஆமா.
என்ன மலரு?
அப்பாவுக்கு எந்த சந்தேகமும் இல்லையே?
அதெல்லாம் ஒரு சந்தேகமும் இல்லடி. ஆனா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் மாப்பிள்ளை வீட்டு பொம்பளை ஆளுங்களுக்கு மட்டும் விஷயம் தெரியாம பாத்துக்கங்கடி.
அதெல்லாம் தெரியாம பாத்துக்கிறேம்மா.
சரி புள்ள, பாத்து பத்திரமா சந்தோஷமா இருங்க. நான் வச்சிடவா? பாத்து பத்திரம்.
ம் சரிம்மா.
சரிம்மா.
என்ன சொல்றாங்க?
பார்த்து ஜாக்கிரதையா இருங்கன்னு சொன்னாங்க.
உள்ள வாங்க. என்ன சத்தத்தையே காணோம், ஒண்ணுமே பேசாம நிக்கிறான்.
உங்கள் Star விஜய்.